மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாமல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசை இந்த Chozhi prasannam கேட்கின்ற பார்க்கின்ற உங்கள் வாழ்க்கையில் அமையணும். கவலையே பட வேண்டாம். நல்லோர் ஒருவர் உளரே, அவர் ஆசையை உங்களுக்கு முழுமையாக கிடைச்சிட்டாலே போகும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மிதுனம் மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷம் மூணு நாலு, திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு. அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்தையும் அவர் கடந்து வர வேண்டும். அந்த காலகட்டம் என்பது தான் ராசி கட்டம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது நவ கிரகங்கள் மீது நமக்கு நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, நவ கிரகங்கள் நம்மை நகர்த்தி கொண்டு தான் இருக்கின்றன நம்முடைய கர்ம வினைக்கேற்ற வகையில். அந்த வகையில் மாயன் மயெல்லாம் நான் தொடர்ந்து நான்கு ஐந்து வருட காலமாக சுக்கிரனுடைய பயிற்சியை சொல்கிறேன். ஏன் கலத்திரக்காரன் சுக்கிரன் சொல்கிறேன்னா, மற்ற மூ பலம் வாய்ந்த கிரகங்கள் நீண்ட காலத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய சனி பகவானாகட்டும், இல்லை குரு பகவானாகட்டும், இல்லை ராகு எதுவாகட்டும், நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட ஒவ்வொரு மாதமும் குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட கலத்திரக்காரகன் சுக்கிரன் நம் வாழ்வில மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலனை தடுத்து நற்பலனை மாற்றி தருகின்ற வல்லமை உண்டு. அந்த வகையில் ஒரு குடும்பம் இல்லறம் அது நல்ல முறையாக அமையலைன்னா கலத்திரக்காரனுடைய சுக்கிரனுடைய இருப்பு சிறப்பு. Maayan Mayam தொடர்ந்து நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுகின்ற புண்ணிய பலன் திருத்தணியில் அமைகின்ற பாதசனீஸ்வரர் ஆலயனுடைய வளர்ச்சிக்கு, அந்த ஆலயம் வளர வளர அந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சி அதனுடைய முழுமையான புண்ணிய பலம் இதை காட்டி கேட்கின்ற பார்க்கின்ற உங்கள் வாழ்க்கையில் அமையும். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் கவலையே பட வேண்டாம். சனி பகவானுடைய பரிபூரணமான ஆசை உங்களுக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது இவ்வ இந்த கலத்திரகாரகனாகிய இந்த சுக்கிரனுடைய பயிற்சி எவ்வாறு இருக்கும்? சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நள்ளிரவு பார்த்தீங்கன்னா சிம்மராசியிலிருந்து கன்னிராசிக்கு பயிற்சியாகின்ற ஒரு காலகட்டம். அந்த கன்னிராசி என்பது கலத்திரகாரன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நீச வீடாக இருந்தாலும் கூட அவர் எந்த விதமான ஒரு தாக்கத்தை இந்த காலகட்டம் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனி தான். அஷ்டம சனி முடிந்தாலும் கூட முழுமையான பலனை பெற முடியாத ஒரு காலகட்டம். இது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்கலாம்.
மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளை, கவலையே பட வேண்டாம். நம்பிக்கை இழந்து எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் தொடர்ந்து வந்த பொழுது கூட கலங்காமல் தைரியமாக இருக்கிறீங்கன்னா அதுக்கு காரணம் மூன்று பலம் தாங்க உங்களுக்கு காரணம். தெய்வ பலமும் தேக பலமும் மனோபலமும் தான் காரணம். யார் செய்த புண்ணியமோ தப்பித்தோம் பிழைத்தோம் என்று எத்தனை அவமானங்களும் துயரங்களும் துரத்திய பொழுது கூட தன்னம்பிக்கையோடு நகர்கின்றீர்களே, அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூர்வ ஜென்ம புண்ணியம்தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம், இந்த காலகட்டத்தில் கலத்தகாரன் சுக்கிரை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்துல அவர் நீசமடைகின்றார். அப்படி பார்க்கும் பொழுது கலத்திரகாரகன் சுக்கிரனும் பிதுர்காரகன் இருக்கக்கூடிய சூரியனும் சாதகமாக இருப்பதனால அந்த சுகஸ்தானத்தில் அவர் நீசமடைவதை பாதிப்பிலிருந்து உங்களை காப்பாற்றுவார். சுகஸ்தானத்தில் நீசமடையும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கவனமா இருங்க, பேசுகின்ற வார்த்தையில கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேங்க, வெறும் ஜோதிடம் மட்டும் சொன்னா மட்டும் போறாது. இந்த உறவு இருக்கு பார்த்தீங்களா, ஆயிரம் உறவுகள் வந்து என்ன, அதாவது தாய் ஒரு எல்லை, தந்தை ஒரு எல்லை, பிள்ளை ஒரு எல்லை, நண்பர்கள் எல்லாம் ஒரு எல்லையோடு நின்று விடுவார்கள். அந்திம காலம் வரை ஒருவரை நெருங்கி வருவது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கணவன் மனைவி உறவு தான். நீங்க எதை இழந்தாலும் திரும்ப பெற்றிடலாங்க. ஆனால் அந்த உறவு, கணவன் மனைவி உறவு என்பதெல்லாம் ஒரு அற்புதம். சின்ன சின்ன கோபங்களும் எரிச்சல்களும் வினையோ விளையோ வந்தாலும் கூட கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போவது மிகப்பெரிய ஒரு மாற்றம். இந்த இருபத்தைந்து நாட்களில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் அவர் சுகஸ்தானத்தில் பாதிப்பு இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய வாய் வேலை வாய்ப்பு உருவாகும். கவனமும் விழிப்புணர்வும் தேவையான ஒரு காலகட்டம் இந்த இருபத்தைந்து நாட்கள். இந்த சுக்கிரனுடைய பயிற்சி, சுக்கிரனும் அனுகூலமாகவே சஞ்சரிப்பதனால மன நிறைவு அளிக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். புதனும் அனுகூலமாக மாறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான். பிதிர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் சுபபலம் பெற்றிருப்பதனால நல்ல சலுகைகள் அரசாங்கத்துறையில, தொழிலில், வாழ்க்கையில நல்ல சலுகைகள், நல்ல ஆதாயங்களை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும் அவர்கள் அமைத்து தருவார்கள். அதே நேரத்தில் பிரச்சனைகள் சுபபலம் பெற்று சுபபலம் பெற்றுள்ளன. இந்த பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனையிலிருந்து பாதிப்பு வராமல் ஒரு சுபபலம் பெற்றுள்ள ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பமும் இந்த காலகட்டம் தான். குறிப்பாக சொல்ல போனால் சூரியனும் சுக்கிரனும் உடனுக்குடன் நல்லபடியாக தீர்த்து வைப்பார்கள். எதை தீர்வு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து வரக்கூடிய பிரச்சனையை இந்த ரெண்டு பேரும் தீர்த்து வைக்கிற ஒரு அருமையான காலகட்டங்க. அந்த பிரச்சனை தொழில் ரீதியாக இருக்கலாம், குடும்பத்தில் வரலாம், எந்த ஒரு பிரச்சனையினுடைய தாக்கமாக இருந்தாலும் கூட சூரியனும் சுக்கிரனும் உடனுக்குடன் அப்பப்போது அந்த பிரச்சனை வந்தால் கூட தலைக்கே வந்தது தலைப்பாகோட போகிற மாதிரி அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். யாரும் வாழ்க்கையில் பிரச்சனை இல்லைங்க. பிரச்சனை வருவது பிரச்சனை இல்லை, அந்த பிரச்சனையிலிருந்து மீள வேண்டும். அதாவது கதிரவனை கண்ட பனி போல பிரச்சனைகள் இல்லாத ஒரு நிம்மதியான ஒரு வாழ்வுக்கு அடித்தளம் அமைக்க போகிற ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழும். நீண்ட நாள் திருமணத்துக்கு காத்திருந்த ஆண் பெண் இருவருக்கும் ஒரு நல்ல திருமண யோகம் இருக்கும். அதே நேரத்தில் கவனமாக இருங்க. நான் சொன்னேன் அல்லவா, அந்த பிரச்சனைக்கும் போது அது காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு முறை யோசித்து நிதானமாக முடிவெடுக்கின்ற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். பாக்கியஸ்தானத்தில் சனி சஞ்சரிப்பதனால செலவுகளும் வரவுக்கேற்ப இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் கூட அது சுப செலவாக சனி பகவான் அமைத்து தருவார். நெருங்கிய நண்பர் அல்லது கூட்டாளிகளிடத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு உங்களுடைய பலத்தையும் பலகீனத்தையும் அவர்களிடம் சொல்லிவிட வேண்டாம். எந்த கவலை இருந்தாலும் அவர்களோடு பங்கிட்டுக் கொள்ள வேண்டாம். அவசர முடிவுகளையும் உணர்ச்சி வசப்படுவதையும் தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் அவசியங்க. குறிப்பாக சொல்ல போனால் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. காரணம் என்னன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சுகஸ்தானத்தில் ஆரோக்கியம் கெடுவதற்கான சூழ்நிலை இருப்பதனால நீண்ட தூர பயணங்கள் போகும்போது கவனமா இருங்க. உணவு விஷயத்துல கவனமா இருங்க. நீங்க மட்டும் இல்லைங்க, அதாவது நான் மட்டும் பாதிச்சா போதுமா, நல்லா இருந்தா போதுமா, என் பிள்ளைகள், என் மனைவி, என் பெற்றோர் ஆக அவர்களுடைய உடல் நலனையும் கொஞ்சம் கவனமா இருங்க. சுவரை வைத்தே சித்திரம் வரைய வேண்டும் என்பதை போல உடல் தாங்க. ஆயிரம் கோடி கோடியா சம்பாதிச்சாலும் பொன்னையும் பொருளையும் சேர்த்தாலும் பேரையும் புகழையும் வைத்தாலும் அதை அனுபவிப்பதற்கு இந்த உடல் வேண்டுங்க. அந்த வகையில பார்க்கும்போது கொஞ்சம் கவனமா இந்த காலகட்டத்தில் இருந்துட்டாலே மிதுன ராசிக்கு ஒரு அருமையான ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதாவது கடந்த கால இழப்பையெல்லாம் எதிர்காலத்துடைய பயம் இல்லாம நிம்மதியாக வாழ்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை களத்திரகாரன் சுக்கிரன் மிதுன ராசிக்கு அமைத்து தருகின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் களத்திரகாரன் சுக்கிரன் ஆதரவாக முழுவதும் நிலை கொண்டிருப்பதனால மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நற்காலம் என்றே கூறுவேன். அதே நேரத்தில் தெய்வ பலம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவைங்க. உங்க வெற்றி தடைபட்டு போனாலும் பிரச்சனை இல்லாத வாழ்வுகளும் தெய்வ பலம் வேணுங்க. ஒரு மனிதனுக்கு என்னதான் இருந்தாலும் மற்ற பலம் இருந்தாலும் கூட தெய்வ பலம் சற்று குறைபட்டிருப்பதாகவே Chozhi prasannam சொல்வதனால ஒரு தெய்வம் அருகில் உள்ள முருகனுடைய ஆலயம் சென்று வழிபடணும். குறிப்பாக சொல்ல போனால் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய ஜெயந்தி. அவர் அருமையான ஒரு காலகட்டம். இழந்ததை திரும்ப பெறுவதோடு என்னை பொறுத்த வரைக்கும் மிதுனராசிக்காரர்கள் இந்த சனி ஜெயந்தியில திருத்து திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கே தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு உச்சியிலிருந்து பாதம் வரை அபிஷேகம் செய்து அவன் பாதம் பணிவது வெற்றியை தரும் என்று சொல்லிக்கிறாங்க. சனி பகவான் கொடுப்பதைப் போல சனி தடுத்து விட்டால் யாராலும் கொடுக்க முடியாது. சனி கொடுக்க தொடங்கிவிட்டால் யாராலும் தடுக்க முடியாது. அந்த வகையில பார்க்கும் பொழுது இரண்டு கிரகங்கள் பலம் வாய்ந்திருக்கின்றன. ஒன்று களத்திரகாரகன் சுக்கிரன் இருபத்தைந்து நாட்களுங்க சரியான முறையில சரியான சந்தர்ப்பத்துல ஒரு நல்ல தொழில், ஒரு நல்ல குடும்பம், நல்ல யோக பலனை.